vijay தரப்பினரும் காரணம், மு க ஸ்டாலின் தரப்பினரும் காரணம், அதாவது தவெகவும் காரணம், அரசும் காரணம் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றம் கருத்து கிடையாது. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி ஒரு டிபேட்டுக்கு போகுதுன்னா ரெண்டு பேர் பக்கமும் குற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? ஆனா நாம் தமிழர் கட்சி சார்பாக போன இடும்பவனம் கார்த்தியாக இருக்கட்டும், சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், அந்த தமிழ் முழக்கம் ஃபாத்திமாவாக இருக்கட்டும், அவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா திமுக பக்கம் அரசு பக்கம் எந்த தவறுமே இல்லை, இது முழுக்க முழுக்க விஜயின் பக்கம் இருக்கிற தவறு அப்படின்னு சொல்லும் போது who you are அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? நீங்கள் யார்? நீங்க யாருக்காக செயல்படுகிறீர்கள்? நீங்க வந்து ஒரு பொதுப்படையா நாங்க வந்து அரசின் பக்கம் இருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரெண்டு பேர் மேலும் தவறு இருக்குங்க. அரசும் தவறு செய்திருக்கிறது, vijay அவர்களும் தவறு செய்திருக்கிறார் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் குற்றம் சாட்டிங்கன்னா நாங்க என்ன பார்ப்போம்? பொதுப்படையா இந்த பார்வையாளராக இருக்க நாங்க என்ன நினைப்போம்? ஆஹா, அவர் சரியாக தான் சொல்றாரு Seeman அவர்கள் அப்படின்னு. Seeman என்ன பண்ணாரு தெரியுமா? இந்த கரூர் ஸ்டேமன் நடந்து மைக்கு இருந்தாங்க. அவர் வந்து தம்பியும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார், அவருக்கு என்னுடைய வந்து ஒரு இரங்கலை தெரிவிச்சு சொல்றேன், அந்த மக்கள் பக்கம் நிற்கணும் அப்படின்னு சொல்லும் போது பரவாயில்லப்பா, என்னதான் முன்னாடி காலங்களில் வந்து நீ லாரியில் அடிபட்டு செத்துப்படுவ அப்படின்னு சொன்னாலும் இந்த இடத்துல சரியா நிற்கிறார் Seeman அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு 5 நிமிஷத்துலயே அந்த அவருடைய இரண்டாம் கட்ட அந்த பேச்சாளர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் vijay அடிக்க ஆரம்பிக்கும் போது அப்போ Seeman அவர்கள் சொன்னது சரியாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும் அவரோட கேடர்ஸை? இல்லப்பா, இந்த இடத்துல நம்ம vijay அடிக்கக்கூடாது, இந்த இடத்துல எது நியாயமோ, விஜயின் பக்கம் தவறு இருக்கிறது, அரசின் பக்கம் தவறு இருந்தால் ரெண்டு பக்கமும் ஈக்குவலா நம்ம பேசணும் அப்படின்னு அவர் நிப்பாட்டி இருக்கணுமா இல்லையா?